இனிமே ஆட்டோட சுவரொட்டியை வாங்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நானே ஆட்டோட சுவரொட்டியில நிறைய நன்மைகள் இருக்கு, குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிடலாம், முக்கியமா பிரெக்னண்டா இருக்க லேடிஸ்க்கு கொடுத்தா ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பேன். சோ இன்னைக்கு ஏன் ஆட்டு சுவரொட்டி வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, மட்டன் கடைக்காரர்கிட்ட நம்ம ஆல்ரெடி சொல்லி வச்சிருப்போம் எப்பவுமே. இந்த டைமும் நம்ம சொல்லி வைக்கும் போது எல்லாமே வேற கஸ்டமர் வந்து வந்து வாங்கிட்டு போறாங்க. ஏன்பா நீ லேட்டா வர அப்படின்னு கேட்டாங்க. அண்ணா நான் தான் ஆல்ரெடி சொல்லி வச்சுட்டேனே, ஏன் லேட்டா வரேன்னு கேக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லப்பா நம்ம கிட்ட இருக்கிறதே ஒரு சுவரொட்டி ரெண்டு சுவரொட்டி தான், வரவங்க எல்லாருமே டாக்டர் சொன்னாங்க எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்னப்பா பண்ண முடியும், சோ நீ வரத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு கொடுத்துட்டேன், உனக்கு அடுத்த டைம் தரேன் அப்படின்னு சொன்னாரு. சோ இனிமே அதை தவிர்த்துட்டு மட்டன், ஈரல், கொழுப்பு, தலைக்கறி, ஆட்டுக்கால் அப்படின்னு மத்த கறி வாங்கிட்டு போயிடலாம். இனிமே ஆட்டு சுவரொட்டிக்காக வந்து அலைச்சல் பட வேணாம்னு கோவத்துல முடிவு பண்ணிட்டேன். நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் அவங்க குழந்தைங்க போட்டோவை அனுப்பி நம்ம கிட்ட போட்டோ ஃப்ரேம் பண்ணிக்கிட்டாங்க. உங்க family போட்டோ இல்ல உங்க குழந்தைங்க போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.